நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முருகேஷ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மனிதன் வாழும் காலம் சராசரியா எழுபது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள். இருக்கும் வரை இந்த பூ உலகில் நல்லபடியா வாழணும், நாலு பேருக்கு உதவி செய்யணும், நோய் நொடி இல்லாம வாழ்க்கை நகரணும். இழத்தொரும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தொரும் காதற்று உயிர். உடல் நோய் அதிகரிக்க அதிகரிக்க உயிர் மீது ஆசை அதிகரிக்கும். அதுபோல பொருள் இழக்க இழக்க மேலும் சூதாட ஆசை அதிகரிக்கும். வள்ளுவர் வாக்கு இது. இருப்பதை பத்திரமாக பாதுகாத்து கொள்ளணும். உடம்புல நோய் நொடி அண்டாம பார்த்துக்கணும். உடல்ல நோய் நொடி வராம இருக்க சுத்தபத்தமா இருக்கணும். இருந்தா தான் உள்ளுறுப்புகளும் பிரச்சனை இல்லாம ஆரோக்கியமா செயல்பட முடியும். பொதுவா உடலில் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளின் போது உடலில் பல்வேறு நச்சுக்கள் உருவாகும். உருவாகும் நச்சுக்கள் எங்கேயும் தேங்கக்கூடாது, உடம்பை விட்டு வெளியேறணும். நாம் வாழக்கூடிய சூழலும் நல்லபடியா இல்லை. மாசடைந்த சூழல்ல நாம் வாழ்ந்து வருவதுடன் ஆரோக்கியமற்ற சில உணவுகளினாலும் உடலினுள் நச்சுக்கள் சேர்ந்து தேங்க ஆரம்பிக்கின்றன. முருகேஷ் சார், இதெல்லாம் நமக்கு தெரிந்தும் நடைபெறும், தெரியாமலும் நடைபெறும். ஆக ஆரோக்கியமா வாழ நினைப்பவர்கள் அவ்வப்போது உடலை சுத்தம் செய்யும் செயலை மேற்கொள்ளணும். அந்த காலத்திலெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது இருமுறை பேதிக்கு மருந்து சாப்பிடும் வழக்கம் வச்சிருந்தாங்க. இது உடலில் உள்ள கழிவுகளை அடிச்சிட்டு வெளியே வந்துடும். இந்த பழக்கமெல்லாம் மறந்தே போச்சு. பேதிக்குன்னா என்னன்னு கேட்குற உலகமாயிடுச்சு. ஒரு திரைப்படத்தில் பூ மிதிக்க சொல்லி அழைச்சிட்டு போவாங்களே, அது போலத்தான் சில சொற்கள் அதன் பொருள்லாம் கூட தெரியாம போச்சு. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற காய்கறிகள், பழங்கள், சாறு என பல உள்ளன. இதில் மிகவும் எளிமையானது, எல்லோருக்கும் பிடித்தமானது பழங்களை உண்ணுவதுதான். பழங்கள் அத்தியாவசிய வைட்டமின்கள், கனிமச்சத்துக்களின் கிடங்கு என்று சொல்றாங்க. எதிர்த்து போராடுவதற்கும் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் மிகவும் தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பழங்களில் நிறைந்துள்ளன. அதே போல நார்ச்சத்தும் அடங்கியது. ஆப்பிள் பழத்துல ஃபைட்டோகெமிக்கல், பெக்டின் இருக்குதான். இவை அனைத்தும் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுகின்றன. பெக்டின் உடலில் உள்ள ரசாயனம் கலந்த உணவு சேர்க்கைகள் மற்றும் உலோகங்களை வெளியேற்றுமா. ஆப்பிள் பழத்தில் இருக்கும் மேலிக் அமிலம், டார்டாரிக் அமிலம், செரிமானத்துக்கு உதவுது. சிலர் ஆப்பிளை தோலுரித்து சாப்பிடுவாங்க, சிலர் அப்படியே சாப்பிடுவாங்க. அப்படியே தான் சாப்பிடணுமா? சாப்பிட்டால் அதிலுள்ள வைட்டமின் சி, நார்ச்சத்து உடலுக்கு முழுமையாக கிடைக்குமா. சிட்ரஸ் வகையான எலுமிச்சை உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவும். அனைத்து சிட்ரஸ் பழங்களிலுமே வைட்டமின் சி சத்து அதிகம் உள்ளது. முருகேஷ் சார், எலுமிச்சை வாய்வு பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. பெர்ரி பழங்கள்லையும் நார்ச்சத்து அதிகம் இருக்கு. நார்ச்சத்து உள்ளுக்கு போக போக வெளிய வாசல் நல்லா போகும்பாங்க. அன்னாசி பழம் சாப்பிடலாம். இதுல புரோமலைன் அதிகம் இருக்கு. இது புரதத்தை உடைத்து ஜீரணத்துக்கு உதவி புரியக்கூடியது. அன்னாசி பழங்களை வெட்டியவுடன் சாப்பிட்டுடணும். டப்பாக்கள்ல அடைச்சி விற்பனை செய்யப்படும் அன்னாசியில இந்த புரோமலைன் நொதி இருக்காதான். பப்பாளியில வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அதிகம் இருப்பதோடு மெக்னீசியம், பொட்டாசியம் போன்றவையும் இருக்கு. சுவரை வைத்துத்தான் சித்திரம். நமது உடல், அதில் உள்ள உறுப்புகள், அப்புறம் உள்ளம் எல்லாம் நல்லபடியா இருக்கணும், தூய்மையா இருக்கணும். அதற்கேற்றபடி நமது பழக்க வழக்கங்களை மாற்றி அமைச்சிக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.